ரெண்டு பஞ்சாயத்தா இரண்டு பஞ்சாயத்துகளில் பூத்து கமிட்டி நண்பர்களே, கிளைக்கழக செயலர்களே, அவர்களுக்கு மேல் செயல்படுகிற நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர் பாசமிகு தம்பி செயல் வீரர் பலராமன் அவர்களே, ஐடி விங்கினுடைய செயலாளர் ஏற்கனவே ஐயா பலராமன் சொன்னதைப் போல யார் அந்த சாரு அப்படின்ட்டு இந்தியா பூரா பரவ செல்லவா அந்த பாராட்டை அதிமுகவுக்கு எடப்பாடிக்கு பெற்றுத்தந்த அன்பு நிறை சகோதரர் திரு வினோத்குமார் அவர்களே, ஐடிவி கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் பலர் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் உளங்கனிந்த நன்றியை, பாராட்டுதலை, வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி சார்ல்ஸ் அவர்களினுடைய களப்பணி எத்தகைய ஆக்கபூர்வமான களப்பணி என்பதனை ஐ கிடைக்கும் நிலையை உருவாக்கி கொண்டு செயல்பட்டவர்கள் மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள். ஆனால் மக்களை சந்திப்பது அவர்கள் அல்ல. மக்களை, வாக்காளர்களை சந்திப்பது, வீடு வீடாக சென்று காலை தொட்டு கும்பிடுவது, கெஞ்சி கேட்பது, நோட்டீஸை வீடு வீடாக கொடுக்கறது, கடை கடையாக போய் வாக்கு சேகரிப்பதெல்லாம் யாரு? மாவட்ட மேல்மட்ட வருமானமுள்ள நிர்வாகிகள் அல்ல. வீட்டில் குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லாமல் இருக்கிற பூத்து கமிட்டி மெம்பர்களும் கிளைக்கழக செயலாளர்களும் தான் கட்சிக்கு ஆணிவே அச்சாணியாக இருக்கிறார்கள்.
சொல்லுங்கிறேன். இதோ இங்கே இருக்கிறேன் கோயிலாண்ட வெளில க இதில் கட்சி இந்த பக்கமாக இங்கே தான் இருக்கிறேன், வா வா. ஆ
இதற்காக கட்சியிலே ஒரு மாற்றத்தை எடப்பாடி கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
சென்ற தேர்தலில் நாம் தோற்கவில்லை.
ஆமாம் ஆமாம்.
சென்ற தேர்தலிலே தம்பி பேசுகிற போது சொன்னதைப் போல நம்ம ஓட்டை திருடிட்டாங்க, போலி ஓட்டுக்கள் அவங்க ஓட்டு நம்ம ஓட்டு மாதிரி சேர்த்திட்டாங்க,
இல்லை இல்லை, நீ வேறு வா. இதோ முடிய போகுது, வா.
இறந்தவர்கள் ஓட்டை பட்டியலிலிருந்து நீக்கவில்லை. இந்த சூழ்ச்சிகளையெல்லாம் தீய சக்தி உதயசூரியன் கட்சிக்காரங்க பண்ணாங்க.
தடுத்திருக்கலாம். சில நாட்களுக்குள் மேல் அதிகாரிகளுக்கு அப்பீல் போட்டு நம்ம ஓட்டு போயிடுச்சு சேர்த்துங்கன்னா சேர்த்திடுவாங்க.
ஆ சொல்லும்மா. இல்லைம்மா, அதை கொஞ்சம் இந்த கோயிலாண்ட வேலையாக இருக்குமா. ம்.
அதிகாரிகளுக்கு மனு போட்டு போலி ஓட்டு எங்கள் ஓட்டு மாதிரி சேர்த்திட்டாங்கன்னா நீக்கிடுவாங்க. செத்த ஓட்டெல்லாம் அவங்க பயன்படுத்தி ஓட்டா போட போகிறாங்கன்னா அது பட்டியலிருந்து நீக்கிடுவாங்க. ஆனால் சூதுவாது நிறைந்த சூழ்ச்சிகள் நிறைந்த தீய சக்தி சூர் உதயசூரியனுடைய கட்சிக்காரங்க இந்த தீமைகளை செய்தார்கள். நல்லவர்களான நாம், புரட்சித் தலைவரின் அம்மாவின் எடப்பாடியின் பற்றார்களாக நாம் தூங்கி இருந்து விட்டோம். நமது செயல்பாடு அதிகாரிகளுக்கு மனு போட்டு இந்த ஓட்டு போலி ஓட்டு, இந்த ஓட்டு திருட்டு ஓட்டு, இந்த ஓட்டு எங்கள் ஓட்டு காணாமல் போயிடுச்சு திருடிட்டாங்க, அது போலவே செத்தவங்க ஓட்டெல்லாம் அவங்க ஓட்டா மாற்றி ஓட்டு போட முயற்சிக்கிறாங்க என்றெல்லாம் மனு கொடுத்திருந்தா நாம் செயல்பட்டு இருக்கலாம். தவறிவிட்டோம். அந்த தவற்றை சரி செய்யக்கூடிய பொறுப்பை பூத்து கமிட்டிக்கும் உங்களுக்கு கிளைக்கழக செயலாளருக்கு எடப்பாடி ஒப்படைச்சிருக்காரு. நீங்கள் அதை வீ-, வீடு வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும். நம்ம ஓட்டு காணாமல் போச்சுன்னா உடனே சேர்த்தணும். திருட்டு ஓட்டு இருந்ததுன்னா நீக்கணும். இதெல்லாம் தேவையான களப்பணி. செத்த ஓட்டெல்லாம் நீக்கணும். உங்களுக்கு இதற்கு உறுதுணையாக சொல்லிக் கொடுப்பார்கள் ஐயா ஐடி வினோத் அவர்கள். உங்களுக்கு கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஐடி வச்சுக்கிட்டு எப்படி திருட்டு ஓட்டை நீக்கலாம், நம்ம ஓட்டை பாதுகாக்கலாம், செத்து போனவங்க ஓட்டை நீக்கலாம் என்பதனை எல்லாம் சொல்லிக் கொடுத்து, யாருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க? ஐடி விங்குக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது உங்கள் பூத் கமிட்டி மெம்பர்களுக்கும் கிளைக்கழக செயலாளர்களுக்கும் சொல்லித் தருவாங்க. நீங்கள் அதை பயன்படுத்தி இந்த திருட்டு ஓட்டு, இந்த கள்ளத்தை கள்ள ஓட்டு, செத்து போனவங்க ஓட்டு இதெல்லாம் நீக்கி வாக்காளர் பட்டியலை சரி செஞ்சிட்டாவே நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டில் தான் பலராமன் தோத்தார். அந்த நிலையே ஏற்பட்டிருக்காது. பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ஓட்டில் இவர் ஜெயிச்சிருப்பார். இந்த கொடுமையான சூழ்ச்சிகளை வெளியேற்ற படித்தவர்களை நீங்கள் இந்த பூத் கமிட்டியில் போடணும், கிளைக்கழக செயலாளர் போடணும். அருமையான அளவிற்கு எங்கும் இல்லாத அளவிற்கு படித்தவர்கள் நிறைய பேர் இந்த பூத்து கமிட்டியில் கிளைக்கழகத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு நெஞ்சார பாராட்டினார் நமது ஐடி செயலாளர். உங்களுக்கு வாழ்த்துக்கள். அற்புதமாக செயல்படுகிறீர்கள். எடப்பாடி ஆண்ட காலத்திலே விலைவாசி கட்டுக்கோப்புக்கள் இருந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். டெல்லியிலே பாராளுமன்றத்திலேயே பாராட்டினார்கள். இந்தியாவில் எத்தனை மாநிலருக்கு விலைவாசியெல்லாம் பதினஞ்சாயிரம் ரூபா மாத சம்பளம் வாங்கினா கூட குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு விலைவாசியை கட்டுக்கோப்புகள் வைத்திருக்கிற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு எடப்பாடி பழனிசாமி என்று டெல்லியே பாராட்டியது.
அந்த நிலை இன்று இல்லை. அதே பதினஞ்சாயிரம் ரூபாய் இப்போ உங்களுக்கு வருமானம், ஆனால் செலவு நாற்பதனாயிரம். நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் மாதம் உங்களுக்கு வருமானம் வருதா? அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை உதவி உயர்த்தி கொடுத்துட்டாங்களா? இல்லை. கொள்ளையடிக்கிறார்கள். பால் விலையை ஏற்றிட்டாங்க, உங்கள் வயிற்றுல அடிச்சிட்டாங்க, வீட்டு செலவு அதிகம் ஆகிடுது. மின்சார கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, உங்கள் வயிற்றுல அடிச்சிட்டாங்க. உதயசூரியன் கொளுத்து போயிருக்கிறது, கொள்ளையடிக்கிறது, நீங்கள் வாடுகிறீர்கள், வதங்குகிறீர்கள். இதெல்லாம் இப்போ சிந்திச்சு பார்க்க வேண்டிய காலம். நீங்கள்லாம் உணர்வோடு வீடு வீடாக சென்று சென்று மக்களிடம் சொல்ல வேண்டும். வீட்டு வரி ஏறிடுச்சு, சொத்து வரி ஏறிடுச்சு, ஏன் வீட்டு செலவு அதிகம் ஆகிடுச்சு, கடன் வாங்கி நகையை விற்று தான் நீங்கள் குடும்பத்தையே நடத்த வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கிறது. அந்த நிலை மாற வேண்டும் என்றால் எடப்பாடி ஆட்சி காலத்தில் விலைவாசியெல்லாம் எப்படி கம்மியாக இருந்ததோ அப்படி கம்மியாக விலைவாசியை கொண்டு வர நீங்கள் அயராது பாடுபட வேண்டும். நீங்கள் டிவிக்களாக செயல்பட வேண்டும், நீங்கள் பத்திரிகைகளாக செயல்பட வேண்டும். டிவி பத்திரிகையெல்லாம் பதினஞ்சு ஆண்டு காலம் டெல்லியை ஆண்டு உதயசூரியன் கொள்ளையடித்து கொள்ளையடித்து பதினஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே வச்சிருக்கிற காரணத்தால் முக்காவாசி டிவி அவங்க கட்டுப்பாட்டில், முக்காவாசி பத்திரிக்கைங்க அவங்க கட்டுப்பாட்டில். இந்த நிலையில் எடப்பாடி ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசினா கூட உங்களுக்கு மக்களுக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு. ஏன் தெரியாது? பத்திரிக்கை அவங்க பத்திரிக்கை, தினத்தந்தி பத்திரிகை பார்த்தா எடப்பாடி செய்தி வருதா? தினமணியில் வருதா? அறவே வராது நம்ம செய்திகள், இருட்டடைப்பு செய்கிறாங்க. அதனால் தினமணி பத்திரிகையா தினத்தந்தி பத்திரிகையா டிவிக்களாக மாறி மக்களுக்கு என்னென்ன எடப்பாடி செஞ்சார், அம்மா என்னென்ன செஞ்சார், அம்மா கொண்டு வந்த திட்டங்கள், எடப்பாடி பாதுகாத்த திட்டங்கள், எதை எதை கபாலிகரம் செய்து விட்டார் இந்த உதயசூரியன் ஸ்டாலின் என்பதனை மக்களுக்கு சொல்ல வேண்டிய டிவிக்களாக பூத்து கமிட்டியும் கிளையும் மாற வேண்டும். பத்திரிகைகளாக பூத்து கமிட்டியும் டிவி மாற வேண்டும். திண்ணை பிரச்சாரம் மூலமாக நீங்கள் டிவிக்களாக மாற வேண்டும், பத்திரிகைகளாக மாற வேண்டும். கடற்கடையாக போய் நோட்டீஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் என்னென்ன கண்டென்ட்னு, அதை விநியோகம் பண்ணி விழிப்புணர்வை உருவாக்கி நீங்கள் டிவிக்களாக செயல்பட வேண்டும். இப்படி திண்ணை பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம் இது போன்றவற்றை கையில் எடுத்துக்கொண்டு மக்கள் இதயத்திலே எடப்பாடியை ஆழமாக ஊன வேண்டும். அவர் ஆட்சியில் இருந்த சிறப்புகள் இப்போ இருக்கிற ஆட்சியில் கொடுமைகள், கல் கற்பழிப்பு, தம்பி சொன்னதை போல ஏகப்பட்ட கற்பழிப்பு, கள்ளச்சாராயம், போதைப் பொருள், போதை சாக்லேட், இப்படிப்பட்ட கொடுமைகளை அவர்கள் கட்டுப்படுத்தாமல் இருக்கிறார்கள். ஏன்? ஆதாயம் அவர்களுக்கு இருக்கிறது இருக்கிற காரணத்தால் தானே. இந்த கொடுமையிலிருந்து தமிழ்நாடு காக்க வேண்டும், காக்கப்பட வேண்டும் என்றால், மகளிர் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய கடமை டிவிக்களாக நீங்கள் மாறி மக்களுக்கு இந்த கொடுமைகளை சொல்ல வேண்டும். குழந்தைங்களையெல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்புகிறவங்க, காலேஜ் அனுப்புகிறவங்க ஜெயிலுக்கு போயிடுவான், போலீஸுக்கு தான் தெரியும்.
போலீஸை கையில் போட்டுக்கிட்டு அதை விற்கிறாங்க. போலீஸ் ஆட்சியோட உடந்தையாக இருக்குது. உதயசூரி உதயநிதி ஸ்டாலினுக்கு அடிமையாக இருக்குது. அதனால் காவல்துறையும் கண்டுக்காம விட்டுருது. பாலியல் தொல்லை ஏற்படுகிறது. அந்த சாக்லேட்டை தொடர்ந்து சாப்பிட்டா ஒரு பத்து நாளைக்கு மூளை பழுதடைந்து விடும். அக்காவா அண்ணனா தங்கச்சியா மாமனா மச்சான் ஒன்றும் தெரியாமல் அவன் முதல்ல நாலஞ்சு நாள் எல்லோரும் கண்ணுக்கு தெரியும். பத்து நாள் ஆயிடுச்சுன்னா மூளை சிதறிவிடும். கண்ணுக்கே இவர்கள் தெரிய மாட்டார்கள். ஒழுக்கக்கேடு நடந்துவிடும், கற்பழிப்பு நடந்துவிடும். தமிழ்நாட்டில் இந்த கேவல நிலை மாற வேண்டும் என்றால் பூத்து கமிட்டி மெம்பர்களும் அதிமுகவினுடைய கிளைக்கழக செயலாளர்களும் டிவிக்களாக பத்திரிகைகளாக வாங்கி மாறி நீங்கள் செயல்பட வேண்டும். மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். மக்களுக்கு திண்ணை பிரச்சாரம் மூலம் எடுத்துச் சொல்ல வேண்டும். கடைகடையாக நோட்டீஸை கொடுத்து விநியோகம் இது பண்ணி வெற்றி வெற்றிகரமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று எடப்பாடி விரும்புகிறார். அதை செய்யுங்கள். எடப்பாடி கோட்டையிலே கொண்டு வந்து ஆட்சி கட்டிலே இரட்டை இலையினுடைய பாதுகாவலராக உட்கார வைங்க. அம்மாவையும் புரட்சி தலைவரையும் கோட்டையில் உட்கார வைங்க. அவங்க எடப்பாடி பக்கத்தில் உட்கார்றது நாங்கள் இல்லை, ஒன்றிய நகர செயலாளர் இல்லை, பூத்து கமிட்டி மெம்பர்களும் கிளைக்கழக செயலாளர் தான் கோட்டையில் அவர் பக்கத்தில் இருப்பீங்க. ஒரு மனு சீஃப் மினிஸ்டர் கொடுக்கணும்னா கூட உங்கள் மூலம் தான் நாங்கள் கொடுக்கணும். அப்படிப்பட்ட அதிகாரத்தை, அதிகப்படியான அதிகாரத்தை பூத்த கமிட்டிக்கும் கிளைக்கழக தந்திருக்கிறார். பயன்படுத்துங்கள். எடப்பாடியாரையும் அம்மாவையும் இரட்டை இலையும் பொன்மனச்செம்மலையும் பூத் கமிட்டி மெம்பர்களையும் கிளைக்கழக செயலாளர்களையும் கோட்டையிலே அமர வையுங்கள். ஆட்சியை நம் கைக்குள் கொண்டு வருங்கள். தீய சக்தியை ஒழித்து காட்டுங்கள். உதயசூரனை இல்லாமல் செய்யுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.